Okay,
Your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் விளங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்கம் நாடு கருஞ்சிவலையபட்டி காளிகருப்பன் துணையோடு KVP இணைந்தகைகள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தும்பப்பட்டி அன்பரசன் சார்மதி சார்பாக 501
பால்குடி டாடா ஏசி புகழ் ரவுண்டு காஜா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் அன்பு உரக்கடை அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் 501 வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப இந்த முன்னாடி நிக்கிற ஆளு பின்னாடி வாங்க. அப்ப முன்னாடி நிக்கிற பின்னாடி வாங்க. அப்ப பின்னாடி வாங்க. அப்ப ஐயா அங்க வாங்க, இங்கிட்டு வாங்க.
இதற்கு அடுத்தபடியாக கொட்டகுடி வர்க்குடை ஐயனார் மேல பதினெட்டாங்குடி பத்ரகாளி அம்மன் துணையோடு சித்தார்த்தேவன் காளை அண்ணே உள்ள வந்து கொண்டு அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கீரணிப்பட்டி நத்தகாளி அம்மன் குழு அண்ணே டீம் வந்துட்டாங்க, மாடை கொண்டு வந்துருங்க. டீம் வந்துட்டாங்க, மாடை கொண்டு வாங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெரும் மக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்ட விளாங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காளை மிக துட்டிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்கம் நாடு கருஞ்சிவலையப்பட்டி காளிகற்பன் துணையோடு KVP இணைந்த கைகள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டாடா ஏஸ் புகழ் ரவுண்டு காஜா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தும்பப்பட்டி அன்பரசன் சார்மதி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் அன்பு உரக்கடை சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வெள்ளி நாணயம் மேலும் 501 சிறப்பு பரிசு.
அப்ப வெள்ள சட்டை அண்ணே, வெள்ள சட்டை.
அண்ணே என்னண்ணே ஓரமா வாங்கனே, ஓரமா வாங்கனே. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறிவு மிக்க வீரர்களா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எழுதி கொடுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மாட்டின் உரிமையாளரே மாடுபிடி வீரர்களை. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடப்பப்பட்டி நல்லுச்சாமி தேவர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் படுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர். 13 அப்படிலாம் உட்காரக்கூடாது தம்பி. 13 இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது. விதியை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையோ.
காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்பா. இதற்கு அடுத்தபடியாக கொட்டகுடி கற்குடை ஐயனார் மேல 18ஆம் பத்திரகாளியம்மன் துணையோடு சித்தார் தேவன் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு. இப்ப டீம் வந்துட்டாங்க, மாடு கொண்டு வாங்க. அப்ப சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு இந்த இடம் உபயம் செய்த டாடா ஏஸ், இந்த வடமஞ்சுவிரட்டு நடத்துறதுக்கு அனைத்துக்கும் டாடா ஏஸ் ஃப்ரீயா ரவுண்டு காஜா அவர்களுக்கு எல்லா பேரும் சேர்ந்து போடு.
இந்த காஜானை வந்து எல்லா வடமஞ்சிட்டு வருவாப்புல. அண்ணே காஜா அண்ணே, அண்ணே வந்து ஒரு டைம் லொகேஷன் தெரியாம கம்மாய்க்கு வண்டி விட்டு நின்னாப்புல.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த 18 பட்டி தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
கச்சிராயன்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை,
மதுரை மாவட்டம் கொட்டகுடி கற்குடை ஐயனார் மேல 18ஆங்குடி பத்ரகாளி அம்மன் துணையோடு சித்தார் தேவன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையே.
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஒலி ஒலி அமைத்துக் கொண்டிருப்பது கச்சிராயன்பட்டி மண்ணின் மைந்தர் பவர் ஆடியோ உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
உண்மையிலே பவராத்த இருக்கு. சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையை உற்சா காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
கை தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிய தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
8 அடி எட்டி வைத்து 8 திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடுகின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்கம் நாடு கருஞ்சிவலையபட்டி காளிகற்பன் துணையோடு KVP இணைந்தகைகள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
பள்ளவெளி ஓட்டமா? அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் 9 வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் 18 கைகளா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் உளவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
18 பட்டி தாய் கிராமமான கச்சிராயன்பட்டி மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அலஜோரா சீடியனை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வருகின்ற 2/5/2025 விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்ட அம்மன்பட்டியில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைக்கு உட்பட்டு நடக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 6 அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்குமான சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அவர்களை சார்ந்த குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலையிலிருந்து இதுவரை பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் 108 பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாடு அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK media Prabhakaran கலை குடும்பத்தின் சார்பாக அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம்
விளாங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்கம் நாடு கருஞ்சிவலையப்பட்டி காளிகருப்பு துணையோடு KVP இணைந்தகைகள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீர மாட்டின் உரிமையாளர் மாடுபுடி வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை
மதுரை மாவட்டம் கொட்டகுடி கற்குடை ஐயனார் மேல பதினெட்டாங்குடி பத்ரகாளி அம்மன் துணையோடு சித்தார் தேவன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரத்தை நிலைநாட்டப் போவது காலையோ.
கை தட்டுங்கள். காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க. வாழ் ஒரு ஆள், இந்த கடுமையா வாழ் ஒரு ஆளு.
வாழ்ல ஒரு ஆள் பேர் சீட்டி அடிங்க, கை தட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.